நண்பர்களே எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியும்? ஒரு தரிசு காடு, அதாவது கரடு. இங்கே பாருங்கள், எங்கே பார்த்தாலும் நீங்கள் கரடை மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த மாதிரி இங்கோடியும் பார்த்துடுங்க, அங்கோடியும் வந்து அவங்க வேலி போட்டிருக்காங்க. அந்த இருக்கா, இது வந்து ஒரு தரிசு காடு பார்த்துக்கிடுங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு ஒத்திக்கு வாங்கியிருக்கோம். நம்ம துப்புளங்குளத்தில் ஒரு ஆள்கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சவங்ககிட்ட ஒத்திக்கு வாங்கியிருக்கோம். இதை வந்து நம்ம ஒரு பயிர் விளையிற பூமியாக மாற்ற போகிறோம். ஆமாம், இது எவ்வளோ மோசமாக கிடக்கு பாருங்கள். இந்த மாதிரி கரடை எல்லாத்தையுமே நம்ம உழவு அடிச்சுட்டு, என்ன மழை பெய்யணும், ஒரு மழை பெஞ்ச பிறகு உழவு அடிச்சுட்டு இது எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணி ஒரு பயிர் விளையிற பூமியாக மாற்ற போகிறோம். இதில் என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் பல்லாரி, கொஞ்சம் பப்பாளி, இது ரெண்டுமே போட போகிறோம். இதை போட்டுட்டு கரெக்டாக ஒரு முப்பது நாளில் இது எப்படி வருதுன்னு கண்டிப்பாக இதோட நாளாக எப்படி வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு போடுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதை எப்படி ரெடி பண்ணுதோ எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கும். வாங்க பண்ணலாம்.
இது தமிழ்ல வராங்க.
புரியல, அதாவது என்னைக்கு வருதியா? இந்த மாதிரி பப்பாளி போட்டு அப்படி போடலை, பூசணி எல்லாம் இப்போ நம்ம போட போகிறோம். ஆமாம், இன்றைக்கி காலையில் நேற்று போட்டோம். நேற்று சரியான வெயில், வேலை பார்க்க முடியல. லைட்டாக மழை தூத்தி இருந்தது. இன்றைக்கி தான் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். நான் சின்ன பையங்க எல்லோரும், அண்ணன் பையங்க எல்லாம் ஸ்கூல் லீவா, அதனால் எல்லோரும் நிற்கும். வாங்க வேலையை பார்ப்போம். அது போக எதுக்காண்டி இந்த அஞ்சு கலப்பை வச்சு நம்ம உழுதோம்னா, ஏன்னா இதில் வந்து ரெண்டு வரப்பை அப்படி என்ன இருக்கலாம், இந்த வரப்பு ஒன்று, இந்த வரப்பு ஒன்று, இது ரெண்டும் பாத்தி. இந்த வாரம் முடிஞ்சு போச்சு. இங்கே இழுத்து போட்டால் அதே மாதிரி இந்த சைடில் இழுத்துட்டான், அவ்வளோதான். இது ஒரு பாத்தி முடிஞ்சு போச்சு. வேலையை லேசாக்கணும். வேலைக்கு ரெண்டு நாளாக ஆள் கூப்பிடுவோம், யாருமே வர மாட்டேங்காங்க. எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தாச்சு. எழுநூறுவா சம்பளம், எழுநூறுவா சம்பளத்துக்கும் ஆள் கிடையாது. எல்லாமே நம்ம தான் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இன்றைக்கி பார்த்து நாளை கழித்து கண்ணு பண்ணணும். அதனால் இன்றைக்கி நாளைக்குள்ளே ரெண்டு நாளில் வேலையை முடிக்கணும். வாங்க வேலையை பார்ப்போம். கட் பண்ணு.
இன்னைக்கு காலையில் ஆரம்பித்தோம் பார்த்தாங்களா. இப்போ கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சிட்டு பாத்தி போட்டு ஒரு சைடு ஃபுல்லாக முடிச்சிட்டோம் எல்லோரும் சேர்ந்து. இப்போ அந்த சைடு நான் ரொட்டேட்டர் போட்டு விட்ருக்கு. அது இப்போ வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான், சாயங்காலம் தான் ஆரம்பிக்க முடியும். மணி ஏற்கனவே பன்னெண்டு ஆகிட்டு, வெயில் ரொம்ப அதிகமாகிட்டு, சூடு கத கத கதன்னு இருக்குது நண்பர்களே. அதனால் அதை வந்து இனிமேல் நான் சாயங்காலம் தான். நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தாங்கன்னா ஆறாவது நாளாவது நம்ம விதை ஊனியாச்சு. அன்றைக்கி மழை பெஞ்சிது, நல்லா மழை பெஞ்சிது. அன்றைக்கே விதை ஊனியாச்சு. விதை ஊனி இன்றைக்கி நாலாவது நாள் பாத்தி போட்டு ஆறாவது நாள் ஆகுது. இந்த சைடெலாம் இன்னும் பயிர் வைக்கலை, ஏன்னா கன்று கிடைக்கல, பப்பாளி கன்று எங்கேயுமே கிடைக்கல, அதனால் வைக்கலை. இங்கோடிலாம் பூசணி போட்டிருக்கோம். பூசணி அப்புறம் அவுத்தி எல்லா வரப்புலையும் அவுத்தி ஊனியிருக்கோம். தர்பூசணி குறையா போட்டோம். இந்த இதில் ஒன்று முளைக்கி பாருங்கள், இந்த முளைச்சி வருதா, இது வந்து தர்பூசணி. அப்புறம் பூசணி வந்து இன்றைக்கி வந்து ஒன்று இன்னைக்கு சாயங்காலம் முளைக்கூறு தெரியும், நாளை நாளை கழித்து எல்லாமே நிறந்துடும். அதில் அவுத்தி போட்டுரும், இந்த சுரைக்காய் எல்லாம் போட்டோம், அது முளைச்சிருக்கான்னு பார்ப்போம் வாங்க நண்பர்களே. இந்த இருக்குது பார்த்தாங்களா, அந்த ஓரம் பூரா வந்து இதுக்கு அங்கே தரிசாக இருக்குது. ஏன்னா மாடு எல்லாருமே கட்டுவாங்க, மாடு உள்ளே வந்துடும். அதனால் இந்த லைனு இந்த லைனு ஃபுல்லாகவே தெற்க வரைக்கும் என்ன போட்டிருக்கோம்னா ஆமணக்கம், அப்புறம் அவுத்தி, இந்த லாஸ்ட் எண்டில் பூரா புடலங்காவும் சொர விதையும் ஊனியிருக்கோம். ஏன்னா இதில் எதுக்கு அவுத்தி நிறக்க ஊனியிருக்கோம்னா வேலிக்காண்டி. அந்த கொலையை வார மாடு எதாக இருந்தாலும் அந்த கொலையோடு நின்றுக்கிடணும், உள்ளே இறங்கிடக்கூடாதுன்னு தான் அதில் ஆமணக்கும் அதுவும் ஊனியிருக்கோம். இந்த அவுத்தி முளைச்சிருக்கு பாருங்கள், பாருங்கள் ஒத்த ஒத்தையாக முளைச்சிருக்கா. அது போக சாரமழை வேறு ஆரம்பிச்சிட்டுங்க. குற்றால சாரல் பூரா நம்ம ஏரியாவில் இப்போ ஆரம்பிச்சாச்சு. காற்றும் அதுவுமா அடிச்சுக்கிட்டே இருக்குது. பார்த்தாலே தெரியுதா உங்களுக்கு மேகம், அந்த கருமேகங்கள் பூரா நிற்கா. வெயில்லாம் கிடையாது, அந்த ஊமை வெயிலும்பம்லாம் அந்த மாதிரி தான் அடிச்சிட்டு இருக்கு. அப்போ நாளைக்கு வந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த ஏரியாவில் பூரா என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே பாருங்கள், இந்த எண்டில் போகிறோம். அதாவது இந்த ஓரத்தில் வேறு என்ன செடி வச்சாலும் வராது மர இணலுக்காண்டி. அதனால் இந்த ஃபுல்லாகவே இந்த சைடு ஃபுல்லாகவே மஞ்சள் வைக்க போகிறோம், மஞ்சள் நடவு செய்ய போகிறோம். அதாவது இப்போ வச்சாதான் பொங்கலுக்கு வருங்க. நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன், நம்ம ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். ஆனால் அது ரொம்ப ரீச் ஆகலை. ஆனால் அந்த ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தோம் மஞ்சள் அறுவடை பண்ணியிருந்தது, அது எப்போ வைக்கணும் எல்லாமே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இப்போ என்ன இருக்குது பார்த்தாங்களா, இது வந்து அப்போ உள்ள விதைக்கிழங்குகள் எல்லாமே முளைக்க ஆரம்பிச்சிட்டா பாருங்க, அவ்வளோவே முளைக்க ஆரம்பிச்சிட்டு. எப்படி வைக்கணும்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்தா இருக்குது பார்த்தாங்களா, இதே மாதிரி வரிசையை கேணி மாதிரி வைக்க போகிறோம் நம்ம. ஏன்னா கேணி கட்டி எல்லோரும் வைப்பாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா மண் நல்லா பொது பொதுன்னு தான் இருக்குது. இந்த இருக்கு பாருங்க, அவ்வளோதான். இதே மாதிரி இதே மாதிரி வரிசையாக வச்சுட்ருவோம். இப்போ இதில் எப்படி போடணும்னா, வாங்க, இந்த மாதிரி கிழங்கு இருக்கா, இந்த மாதிரி கிழங்கு இப்படி எடுத்துக்கிட்டு இதை வந்து இப்படி வைக்கணும். நீங்கள் ரொம்பலாம் ஆழம் வேண்டாம், லைட்டாக வச்ச போதும். கிழங்கு வந்து மண் நம்ம மேலே ஏற்றுவோம். வாழைக்கு ஏற்றும் பார்த்தாங்களா, வாழைக்கு ஏற்ற மாதிரி இதுக்கும் மண் தான் நம்ம ஏற்ற போகிறோம். அதனால் கிழங்கு மேல்ட்டால வச்சா போதும், அண்டி மேல்ட்டால இருந்தாலே போதும். இந்த கிழங்கு வந்து தழுத்த போட்டுனா இது வேஸ்ட்டு. இதுக்கு மேலே வருந்துருமா, இது வந்து அண்டியாக மாறிடும். அந்த அண்டியில இருந்தால் நம்ம கிழங்கு வைக்கும். அதனால் இது மண்ணு தான் அணைக்க போகிறோம். அதனால் இது இவ்வளோ மேல்ட்டால வச்சாலே போதும் நமக்கு, அவ்வளோ. நண்பர்களே, இப்போ வந்து மஞ்சளை நம்ம வந்து தெளிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், இப்போ பார்த்தீங்களா அப்பளம் எப்படி இருந்தது மஞ்சள், இப்போ இவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ கிழங்கு விதை கிழங்கு பூரா தெளித்து எடுத்தாச்சு. இதாக இருக்குது பார்த்தீங்களா, கழிவு கிழங்கு இவ்வளோ காண இருந்திருக்கு. இப்போ இதுலேயும் ஒவ்வொன்றும் முளைக்கும். ஆனால் அந்த அளவு நமக்கு வந்து இது கிடைக்காது, மகசூல் கிடைக்காது பார்த்துக்கிடுங்க. அதனால் இது வேண்டாம் நமக்கு, அதை மட்டுமே நமக்கு போதும். இப்போ அதை அவ்வளோத்தையுமே நம்ம இப்போ வைக்க போகிறோம். ட்ரே ஒரு ஓரத்தில் வச்சுட்டு இப்படி குரங்க குறையா மட்டும் கையில் எடுத்துக்கிடுவோம் தேவையான அளவு. இந்த மாதிரி ஒரு இது ஒவ்வொரு பீஸு ஒவ்வொன்றுக்கும். இந்த ரெண்டுக்கும் நான் அதில் போட்டாச்சு பாருங்க, அவ்வளோதான். இது மாதிரி ஒவ்வொன்று ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சின்னதாக இருந்ததுன்னா கூட ஒரு பீஸு, அதாவது கூட ஒரு சின்ன பீஸ், இந்த மாதிரி சின்ன பீஸ் ரெண்டு, இந்த மாதிரி ஒவ்வொன்று. இந்த மாதிரி மஞ்சள் வந்து இப்போ உங்கள்கிட்ட இருந்ததுனால நீங்கள் வீட்டில் வைங்க. இந்த டைமில் வச்சாங்கன்னா கரெக்டாக பொங்கலுக்கு வந்து அறுவடை செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். பொங்கலுக்கு வந்து நம்ம வெளியெல்லாம் நீங்கள் மஞ்சள் வாங்கண்டாம். ஒரே ஒரு கிழங்கு இந்த மாதிரி சின்ன கிழங்கு ஒரு கிழங்கு ஒரு பீஸ் வச்சா போதும், உங்கள் வீட்டுக்கு போதுமான மஞ்சள் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு பொங்கப்பொடி பொங்கலுக்கு யூஸ் பண்ண மஞ்சளை எடுத்து ஒரு ஏதாவது ஒரு இதில் முக்கில் கட்டி வச்சிட்டாங்கன்னு வச்சுடுங்க. கட்டி வச்சாங்கன்னா உங்களுக்கு அது அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வை சித்திரை மாதம் கடைசி, வைகாசி மாதம் ஃபஸ்ட்டு இப்போவே வச்சிடணும். இந்த மாதிரி வச்சோம்னா உங்களுக்கு கரெக்டாக பொங்கலுக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் காடை அவ்வளோதான் போட்டு விடுவோம். மஞ்சளை ஃபஸ்ட்டு ஒரு எல்லா எல்லா பக்கமும் போட்டு விடுவோம். மஞ்சள் இங்கே பாருங்கள், இப்போ போட்டாச்சு. மஞ்சள் எல்லா குழிக்கும் வந்து போட்டோம். இப்போ வந்து அதை அவ்வளோத்தையும் வந்து குழி நிறுத்த போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி மஞ்சளை நேரே எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி வைக்கணும். அதாவது இந்த கோணங்கள் இருக்குல்ல, கிட்ட கிட்ட வந்துக்காங்க, இந்த இருக்கா, இந்த மாதிரி டைப்பில் என்ன இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து இதில் தான் அவ்வளோமே முளைக்க தான் செய்யும். இப்போ இதை வந்து இப்படி வச்சிடணும். இப்படி இந்த குழி இப்படி இருக்குன்னா இப்படி வைக்கணும்.
ஆமாம், இப்படி வச்சிட்டோம்னா ஒரே சைஸில் மூணு மூடு வரும். மூணு எடுக்கும் போது அப்படி சப்பையாக இருக்கும் பார்த்துடுங்க. மூடு இப்படி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி சப்பையாக இருக்கும். அப்படி சப்பையாக இருந்ததுன்னா ஒரே சைஸில் இவ்வளோ ஹைட் வரும்போது அப்படியே ஒரே சப்பையாக இருந்ததுன்னா ஒரு மூடு ஐம்பது ரூபா அப்படின்னு கொடுக்கறதுக்கு நமக்கு லேசாக இருக்கும். போன வருஷம் இந்த வருஷம் வந்து முப்பது ரூபாய்க்கு ஒரு மூடு கொடுத்தோம் பார்த்துடுங்க. அவங்க வந்து நூறுரூவாய்க்கும் விற்றாங்க. கடைசி நேரத்தில் ஐம்பது ரூபாய்க்கு மூடு கொடுத்தோம். ஆனால் ஒரு மூணு பாத்தி நாலு பாத்தி தான் போட்டிருந்தோம். இந்த வாட்டி ஒரு பத்து பாத்தி போடணும் அப்படின்னு பார்த்துருக்கேன். ஏன்னா அந்த டைமில் வேலை மற்ற வேலை இருக்கிறதுனால இதை பார்க்க முடியல. லாபம் அதிகம், ஆனால் நம்மளால் பார்க்க முடியல. அவ்வளோதான் அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சுட்டு இதே மாதிரி வச்சுட்டு அவ்வளோத்தையும் இப்படி மூடி விட்டுருவேன். அவ்வளோதான். மக்களே, நீங்கள் அப்படியே பார்த்துருப்பாங்க நம்ம வீடியோவில் என்னன்ட்டு. ஏன்னா அந்த உழவு உழுது எல்லாத்தையும் காமிச்சேன். ஆனால் அதில் கொஞ்சம் பேச முடியலை. ஏன்னா வேலையாக இருந்தோடனே நானே வீடியோ எடுத்தேன், என் ஃப்ரெண்டு வரல, அதனால் அதில் பேச முடியல. பார்த்துக்கிடுங்க. நம்ம உழவு உழுது பாத்தி போட்டு எல்லாம் பண்ணியாச்சு. இதை பாருங்க, இதில் பூரா வந்து வேலிக்காண்டி. ஏன்னா அங்கோடி பூரா மா அந்த மற்ற பக்கத்தில் மாடு கட்டுவாங்க, அதாவது வெளி சைடில் மாடு கட்டுவாங்க. அந்த மாடு உள்ளே வந்தாலும் நம்ம பங்குல வந்துடக்கூடாது. அதனால தான் அங்கே பாருங்க ஆமணக்கு இந்த அவுத்தி இதை தாண்டி அது வந்து உள்ளே வராது. ஏன்னா இதிலே தின்னுட்டு போயிடும், அதுக்குள்ளே நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு சேஃப்டிக்காண்டி தான். ஏன்னா இதுலேயும் ஒரு வருமானம் இருக்கணும். இது நம்ம ஆட்டுக்குட்டிக்கு, இது நம்ம அந்த ஆமண முத்து எடுத்து நம்ம வியாபாரத்தை பார்த்து பார்த்துக்கலாம். அப்புறம் இந்த ஓரத்தில் பூரா பாருங்க சொரை போட்டிருக்கோம். இந்த சைடில் பூரா சொரை போட்டிருக்கோம் பாருங்க. இதில் உள்ள பூரா பல்லாரி, அந்த ஓரத்தில் துவரை போட்டிருக்கோம். இப்போ பல்லாரியை வந்து பார்த்தாங்கன்னா அதுதான் கொஞ்சம் ந நட்டப்படுத்திட்டு. ஏன்னா புதுக்காடு வயக்காடு கிடையாது, பொட்டைக்காடு பார்த்தாங்களா வெயில் என்ன வெயில் அடிக்கும் இங்கோடி பாருங்க. அந்த பங்குல இன்னும் கரடு எப்படி இருக்கு பாருங்க. இதே மாதிரி தாங்க அங்கோடி இருந்தது. இதோட மோசமாகவே இருந்தது. அவங்க கூட கொஞ்சம் பராமரிச்சாங்க. நம்ம ஒன்றும் பராமரிக்காத இடத்துல தான் நம்ம பண்ணோம். அதனால எருவு குரு போடலை. இங்கே ரெண்டாவது குறைய போட தான் செஞ்சோம். எதுவுமே சரியாக வரல. பாருங்க முளைப்பு எப்படி இருக்கு பார்த்தாங்களா. இனிமேல் இதில் பூரா அந்த நாற்றை பூரா பிறக்கி ரெண்டாவது கலப்பிச்சு ஒவ்வொரு குத்தா இருக்கிறதெல்லாம் கலப்பிச்சு நட வேண்டிய இருக்குது. அதனால் அது எல்லாத்தையுமே இப்போ ஃபுல்லாக பண்ணிவிட்டு உள்ள பப்பாளி கன்று வைக்க போகிறோம். அதையும் நம்ம ஒரு வீடியோவை போட்டுடலாம். ஓகேவா? இதை பார்த்துங்களா, இங்கோடி பூரா பூசணி போட்டிருக்கோம். வாங்க அதை பார்ப்போம். மக்களே, இது என்னது பார்த்தாங்கன்னு தெரியுதா? இது ஏற்கனவே நம்ம முன்னால் ஒரு வீடியோவில் போட்டோம். இந்த வீடியோ தான் நமக்கு கொஞ்சம் நிறையா கஸ்டமர் கிடைச்சாங்க. ஆனால் நமக்கு அது எந்த பிரயோஜனமுமே கிடையாது. ஏன்னா எல்லாத்தையுமே நான் பா பாழாக்கிட்டேன். நிறைய பேர் இளவள்ளி கிழங்கு வேணும் வேணும்னாங்க. இப்பவும் கூட அங்கே ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுருக்காங்க, அவ்வளோகான முளைச்சிருக்கு. ஆனால் என்னால் கொடுக்க முடியலை. இங்கே உள்ள வேலையை பார்க்க முடியலன்னு கொடுக்கல. இப்போ கூட ஒரு அக்கா புதுக்கோட்டையிலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, பட்டுக்கோட்டையிலேருந்து கேட்டுட்டு இருக்காங்க. போகவே முடியலைங்க. கண்டிப்பாக ரெண்டு நாள் யாருக்குமே நம்மளால் அனுப்ப முடியலைங்க. நீங்கள் தப்பாக எதுவும் நினச்சிக்கிடாதுங்க. இதான் நம்ம காரணம். நம்ம சூழ்நிலை எப்படி இருந்ததுனால யாருக்குமே அனுப்ப முடியலை. இப்போ இந்த இளவள்ளி கிழங்கும் நம்ம வந்து அந்த ஓரம் வேலி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கிட்ட போய் நம்ம காமிக்கும். அந்த வேலியில் பூரா நம்ம வந்து இளவள்ளி கிழங்கு வச்சுட்ருக்கோம். அந்த வீடு அது வந்து இப்போ கிட்ட போய் நம்ம காமிப்போம். இப்போ ஓடிப்போம்.
இங்கே பார்த்தாங்களா, இதில் வந்து நம்ம வந்து பூசணி போட்டிருக்கோம் இவ்வளோ காட்டில். ஆனால் வந்து இதுவும் புது காலுன்னு ஒன்றே உரங்குறோம் இல்லை, ஆனால் எருவும் ரெண்டாவது போட்டிருக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பார்த்தீங்களா, இங்கே பாருங்க எருவு எப்படி போட்டிருக்கு. நான் இருக்கா எருவெல்லாம் போட்டாச்சு, போட்டு வேறெல்லாம் நான் நல்லா அடிச்சிருக்கு. இருந்தாலும் அந்த புதுக்காலுங்கிறத வந்து கண்டிப்பாக காமிச்சிக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வாட்டி அப்படி தான் இருக்கும். அந்த ஓரத்தில் பாருங்கள், கொடியே வீசலை. இப்போ தண்ணி உள்ளே மட்டும் பாய்க்கல, வெளியோடி வெளியோடி எல்லா பக்கமும் தண்ணி பாயுது. அவ்வளோ தண்ணி பாய்ச்சி தான் அவ்வளோ கொடியே வீசியிருக்கு. ஆனால் கொஞ்சம் வருமானம் கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த வாட்டி நம்ம நல்ல வருமானம் நம்ம கண்டிப்பாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு அப்படி தான் இருக்கும். அப்புறம் இதில் குறையா வந்து தர்பூசணி போட்டிருந்தோம் நம்ம வீட்டுக்குன்ட்டு. ஆனால் நம்ம சாப்பிட்டுட்டு போட்ட விதை போட்டோம் பார்த்தாங்களா, அதனால அது வந்து வீரியம் எதுவுமே இல்லை. இதை கூட கிடக்கு பாருங்க, ஆனால் பிஞ்சாக தான் கிடக்கு, இது சாப்பிட்ற மாதிரி இல்லை. ஏன்னா எல்லாமே நோய் அடிச்சிருந்தது, பூசணியாவது ஒழுங்காக வரட்டு அப்படின்னு நம்ம அந்த கொடியை வந்து துற பிடிங்கிட்டோம். மற்றபடி இதில் ஒன்றுமே இருக்காது, வெள்ளைண்டு தான் இருக்கும். பார்த்தாங்களா, வெள்ளைண்டு தான் இருக்கும். தண்ணி தாகத்துக்கு நல்லாயிருக்கும். ம் தண்ணி தாகத்துக்கு இது சூப்பராக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இது வந்து வத்தக்கான்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு இடத்துல உள்ள வத்தக்காயும் இதே மாதிரி தாங்க இருக்கும். அது சாம்பார் எல்லாம் வைக்கலாம். வாங்க மக்களே, இது பார்த்தாங்கன்னா இது என்னென்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதுதான் நம்ம துவரம் பருப்புங்க. இந்த செடியிலேருந்து வர அந்த விதையை தான் எடுத்து, அதாவது வரும் பயிர் இருக்கும் பார்த்தாங்களா, அந்த பயிர் எடுத்து தான் நம்ம வந்து ரெண்டாவது நனைய போட்டு அதுக்கு பிறகு தான் உடைப்பாங்க. நனைய போட்டு கொஞ்சம் ஊற ஊற வச்சு அதுக்கு பிறகு உடச்சி தான் அதை வந்து துவரையாக்குவாங்க. இது வந்து நம்ம வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனாலும் ஆட்டுக்குட்டிக்கு அறுத்துக்கலாம். அதை கணக்கு பண்ணி தான் எல்லா பக்கமுமே அவுத்தி கொலை போட்டிருக்கோம். பார்த்தாங்களா, இந்த சைடு பூரா துவரை, அந்த அந்த சைட்லலாம் துவரை போட்டிருக்கோம். எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான். பல்லாரி நம்ம இடையில அப்படியே அந்த வீடியோ காமிச்ச தண்ணி பாய்க்கும் போதே அதில் காமிச்சேன் பார்த்தாங்களா, இதே மாதிரி தாங்க எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்கள். எப்படி முளைச்சதுன்னா நம்ம இதில் என்ன வருமானம் எடுக்க முடியும்? எந்த வருமானமுமே கிடையாது. இதில் நீங்கள் பாருங்களேன், ரெண்டு களை பிறக்கியாச்சு, விதை ரேட்டு பாருங்க, களை பிறக்கியாச்சு. எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக எந்த வருமானமுமே இதில் லாபங்கிறது இதில் எடுக்க முடியாது. வேறு பக்கம் நாற்று கேட்டு பார்த்தாலும் நாற்று இப்போ இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. எல்லாருமே பொடி உள்ளி நாற்று தான் இருக்குங்காங்க. அதனால் அதில் ஒரு நாலு தட்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, அந்த வெள்ளை கலர் கொ குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கடுத்து ஒரு நாலு தட்டை பிறக்கி தான் அங்கோடி நட வேண்டியிருக்கு. இதில் அந்த ஒரு பாத்தி அங்கே அப்பளக்கா வீடியோவில் காமிச்சோமா அதே மாதிரி அந்த ஒரு பாத்தி ரெண்டு பாத்தி மட்டும் பாருங்கள், அதில் மட்டும்தாங்க இருக்குது, வேறு எதுலேயுமே கிடையாது. நம்ம இடையில இடையில இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த எல்லா வாய்க்கால்லையும் அந்த கேணி கேணியாக போட்டு தான் நம்ம தண்ணி பாய்ச்சிருப்போம் அந்த பூசணிக்கு. அதில் ரெண்டு ரெண்டு விதை ஊனணும். அதாவது நம்ம மக்காச்சோளங்க. இது வந்து நம்ம ஸ்வீட் கார்ன் கிடையாது, நம்ம நாட்டு மக்காச்சோளம் தான். நம்ம வீட்டு தேவைக்காண்டி ஒன்று இருக்கும். அது பூரா இப்போ தான் அங்கே பாருங்கள் எல்லாமே கதிர் வந்திருக்கு. ஆள் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கதிர் வந்திருக்காங்க. பூத்தாச்சு பார்த்தாங்களா, எல்லாமே நான் பூ வந்துச்சு, ரெண்டு ரெண்டு கதிர் வந்திருக்கு எல்லாமே. அப்புறம் இங்கோடி பார்த்தாங்கன்னா இதில் வந்து மஞ்சள், இப்போ இவ்வளோ காடு போட்டிருக்கோம் பார்த்துங்களா. இதில் மஞ்சள் மஞ்சள்ன்ட்டு தெரிஞ்சதெல்லாம் விளைஞ்ச இலை கிடையாதுங்க, அதெல்லாம் ஒரு வைரஸ் நோய். என்ன இருக்குது பாருங்கள், மூடு ஏகப்பட்ட மூடை பிடுங்கிட்டோம். இங்கே பாருங்கள், இதில் எவ்வளோ மூடு, இதில் பாருங்கள், இதில் எவ்வளோ கேப்பு கிடக்கு. இதில் அவ்வளோக்கான மூடு நம்ம பிடுங்கிருக்கோம். இதில் வரது இப்போவும் பாருங்கள், இதில் ஒரு பிஞ்சு கூட நமக்கு வராது. இது ஒரு வைரஸ் நோய். இது வந்து ஒரு இது மேலே பட்டு ஒன்று மேலே பட்டு போயிட்டே இருக்கும். இதுக்கு மருந்து அடிச்சும் பார்த்தாச்சு, எதையுமே கேட்கல. இப்போ வேற ஒரு மருந்து நாளைக்கு அடிக்க போகிறோம், கேட்கான்னு தெரியலை, பார்ப்போம். இது என்ன ஆகும்னு பார்த்தாங்கன்னா, அதுக்கு அதே மீறி காய்ச்சி தான் என்ன ஆகும்னு தெரியுமா? இந்த காயை நீங்களே பாருங்கள், இந்த காயை பாருங்கள். இந்த காயை யார் வாங்குவா? இந்த காயை பறுக்கவும் செய்யாது. இதை யார் வாங்குவா சொல்லுங்கள்? யாருமே வாங்க மாட்டாங்க. இதே ஒரு நல்ல காயாக கிடந்திருந்ததுன்னா அந்த காய் இவ்வளோ நாளுக்குள்ள எவ்வளோ தண்டி வந்திருக்கும். அந்த காய் கிடக்கு பாரு, இதில் அந்த மாதிரியோ இல்லை இந்த இதில் அடக்கலாம், இந்த மாதிரியே இதில் உள்ள அடக்கு ஆனால் அடக்கு பாரு, அந்த மாதிரியே காய் வந்திருக்கும்.
ம். ம்.
இந்த காயை யாருமே வாங்க மாட்டாங்க பார்த்துக்கிடுங்க. அதனால் அதை வச்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நோய்கள் வரதான் செய்யும். ஏன்னா வெயிலுக்கு வந்து அந்த மாதிரி நோய் வரதான் செய்யும். இதாக இருக்குது பார்த்தாங்களா மஞ்சள், இப்போ தான் முளைச்சிக்கிட்டே இருக்குது. இது வந்து இந்த வீடியோ இதே நம்ம வீடியோ எடுத்திருந்தோம், ஆனால் நம்மளால் போட முடியலை இந்த வீடியோ. அப்புறம் இதுதான் கருமஞ்சள் பார்த்துக்கிடுங்க. இந்த அன்றைக்கி பார்த்தீங்களா நமக்கு வந்து மொத்தடிக்கு இந்த சுண்டு வரல் தண்டி தான் நமக்கு கிடச்சிது. இந்தா இருக்கா, இந்த சுண்டு வரல் தண்டி ஒரு மஞ்சள் துண்டு தந்தாங்க, அதை தான் நம்ம வச்சுருந்தோம். இப்போ அதில் வந்து அஞ்சு மூடு வச்சோம். இந்த அன்றைக்கில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இது எப்படி கண்டுபிடிக்கணும்னா அங்கே பாருங்கள், இந்த மஞ்சள் இந்த இலையை பாருங்கள், இதில் லீஃபில் பார்த்துங்களா அந்த கருப்பு கலர் கோடு இங்கே பாருங்கள், இந்த கருப்பு வந்திருக்கு, இதுலேயும் வந்திருக்கு. இதே நார்மல் மஞ்சள்னால் அந்த லீஃபில் அந்த கோடு வராது. இந்தா இருக்கு பாருங்கள், பெரிய செடியாகவே காமிக்கேன். இங்கே பாருங்கள், அந்த கோடுகள்லாம் இதில் வரவே செய்யாது, இதில் எதுவுமே அது வராது. இந்த மாதிரி கருமஞ்சள் வந்து ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது. அது ஒரு சிலர் வந்து கறித்தொழிலுக்கு பயன்படுத்துவாங்கன்னு சொல்லுவாங்க, ஆனால் நம்ம அதை வந்து பார்த்தது கிடையாது. நம்ம இதுலேருந்து அங்கே வரைக்கும் நான் இது தான் போட்டிருக்கோம். இது இந்த எருவில் முளைச்ச சுனாமி காய். சுனாமி காய்னா வேறு ஒன்றும் கிடையாதுங்க, நம்ம சாம்பார் இருக்குங்களா அதே மாதிரி பெருசாக இருக்கும். இந்த இடத்துக்கு பார்த்தாங்களா பிஞ்சு சொரைக்க மாதிரியும் தெரியும் பார்க்க, ஆனால் சொரைக்க கிடையாது. இப்போ இதில் வந்து ஒரு அஞ்சு பாத்தி வந்து நம்ம தக்காளி போட்டோம் வீட்டு தேவைக்காண்டி. இந்த போட்டிருக்கு பார்த்தாங்களா. இது வந்து அத்தாண்ட நம்ம அத்தாண்ட நாற்று இருந்தது, அவர்கிட்ட வாங்கி போட்டோம். ஆனால் நிறையா படுவாசி வந்தது. ரெண்டாவது நாற்று தந்தார், ஆனால் அது வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்ததுனால அந்த நாற்றை வந்து நம்ம ஒழுங்காக நடாமல் விட்டுட்டோம். அதனால் இவ்வளோதான் மொத்தடிக்குன்னு நினைக்கலாம். இவ்வளோதான் நம்ம அஞ்சு நம்ம வீட்டுக்கு மட்டும் இது போதும். இந்த ஓரத்தில் அப்படியே அந்த பால் சேம்பு குறையா, நாட்டு சேம்பு, சேமங்கிழங்குன்னு சொல்லுவோம்ல, அந்த சேமங்கிழங்கு இதில் குறையா வச்சு விட்டோம். அப்புறம் ஒன்று ரெண்டு வீட்டு தேவைக்கு எல்லாமே இங்கே பாருங்கள், வீட்டு தேவைக்கான எல்லாமே நம்ம உள்ளுக்குள்ள வச்சுருவோம் பார்த்துக்கிடுங்க. இது வந்து சேனக்கிழங்கு, இதுதான் அந்த சேனக்கிழங்கு பார்த்துக்கிடுங்க. செடி பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். என்ன பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது பேர் தான் சேனக்கிழங்கு. கீழே விட்டுருந்து பாருங்கள், அப்படியே கொடை மாதிரி இருக்கும். அந்த வருது பார்த்துங்களா. இது அதை இலை வந்துக்கிட்டே இருக்கா, அடுத்து ஒன்று குருத்து அந்த வருது. அது கரெக்டாக முடிஞ்சு அந்த ரெண்டு குருத்துல மூணு குருத்து வரும். முடிஞ்சு அது மஞ்சேன்ட்டு ஆயிரும். மஞ்சேன்ட்டு ஆகி கிலோ மடிஞ்சிரும். மடிஞ்ச பிறகு விளைஞ்சிட்டுன்னு நமக்கு அர்த்தம். அவ்வளோதாங்க. எல்லாமே ஒரு மூணு மாதத்துல விளைஞ்சிரும் இதெல்லாம் வச்ச மூணு மாதத்துல. அப்புறம் அண்ணா இளவள்ளி கிழங்கு காமிக்கன்னு சொன்னேன் பார்த்தாங்களா, அது இந்த இதில் இருக்கு பாருங்க.
என்ன இருக்குது பார்த்தாங்களா? இதுதான் நம்ம வெத்தலை இலைவள்ளி கிழங்குங்க. இந்த ஒவ்வொரு இலைக்கு நடுவுலையும் அது வந்து கிழங்கு வரும். ஒவ்வொரு இலை இருக்கா அது மாதிரி. இது இந்த வேலைக்கு வந்து சும்மா இருக்கிறதுனால இதில் போட்டுவிட்டோம். ஏன்னா இவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது வந்து நம்ம அவங்கள இடைஞ்சப்படுத்த மாதிரி கொடியாவோ அப்படிலாம் ரொம்ப படுறாது. இதில் மட்டும்தான் நம்ம படுத்துவோம். இதில் நான் வரிசையாக பாருங்கள், கிழக்கு வரைக்கும் நான் தழுத்துக்கிட்டே இருக்கு பார்த்தாங்களா? இதே மாதிரி நான் அங்கேயே நிற்கி இதை வச்சு விட்ருக்கோம். இதில் பூரா நம்ம வந்து வீட்டு தேவைக்கோ கடைக்கோ இதில் இந்த வருஷம் வந்து கிழங்கு பறிக்கலாம். ஏன்னா நிறைய வச்சு விட்ருக்கோம். ஆமாம், இதுலேயே இந்த ஓரத்தில் பூரா ஆமணக்கு வச்சு விட்ருக்கோம், அந்த ஓரத்தில் வேலைக்காண்டி. நண்பர்களே, அதாவது ஒரு ரெண்டு மாத வேலையை உங்களுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் வீடியோவில் நம்ம காமிச்சிட்டு போதுடுங்க. இதில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம்னு பாருங்கள். இதை நான் மட்டும் படலைங்க, எங்கள் அப்பா, தம்பி, வீட்டில் எல்லாருமே பட்டிருந்தோங்க. வீட்டில் எல்லாரும், அப்புறம் வேலைக்கு ஆள் விட்டுருந்தோம். எல்லாருமே பட்ட கஷ்டம்தான் இது. ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட போய் தான் நமக்கு இப்படி ஒரு பலன் கிடைச்சிருக்கு. அந்த நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த வீடியோவில் பார்த்துருப்பாங்க எவ்வளோ ஒரு கரடாக இருந்தது. அதை இப்படி பச்சை பச்சை ஆக்கணும்னா கண்டிப்பாக கஷ்டப்பட்டு தானே ஆகணும். நண்பர்களே, நம்ம எல்லாத்தையுமே நம்ம பண்ண எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ காமிச்சாச்சு பார்த்துருங்க. நம்ம வீடியோ எல்லாமே, அந்த தோட்டத்தை எல்லாத்தையுமே இப்போ காமிச்சாச்சு புது இடத்த. நம்ம வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பாய்.